இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி பதினேழு மார்ச் சனிக்கிழமை. இன்று துவிதிகை, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி சந்தோஷம், துலாம் மேன்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சோர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.